நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் புதிதாக வேலை கிடைக்கும். யாருக்கு 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ பேரலாக நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும், உறுதியாயிட்டு கிடைக்கும். அதுவும் முதல் 2 வாரமே வேலை கிடைக்கிறதுக்கான இந்த மாதம் முழுக்குமே சிறப்பாக உண்டு. முதல் 2 வாரத்தில் ரொம்ப பாசிபிலிட்டிஸ் அதிகம், நல்ல வேலையே கிடைக்கும். இப்போது வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுப்பீங்க, தசாபுக்தி 6, 10 சம்மந்தப்பட்டு நடக்கலை, சின்னதாக வேலை கிடைக்கும், டெம்பரரியாக போயிடும். அல்லது நீங்களே பிடிக்கலன்னு வந்துடுவீங்க, இல்லைன்னா இழுத்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், கிட்ட கிட்ட போய் வந்துடுவீங்க. ஆனால் தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக கிடச்சிரும். ஆக மொத்தத்தில் அந்த வேலை அமைப்பு சார்ந்து ஒரு அசைவு உண்டு இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் மிக விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்போவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் 100க்கு 100%. இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் 10% தான், சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன், அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக 100% எடுத்துக்கிடலாம், சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டிலும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் முழு நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தோட முதல் 2 பாதம், இதில் பிறந்த அனைவருமே கன்னி ராசிக்குள்ளாக தான் வருவீங்க. இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் கன்னி ராசி நேயர்களுக்கு இம்மாதம், இந்த ஆடி மாதம் வெரி வெரி வெல் பீரியட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கோச்சாரம் நான் என்ன தூக்கி சொன்னாலும் கோடிகளை கொட்டும் லட்சங்களில் புரளுவீர்கள் அப்படின்னு சொன்னாலும் அது 10% தான்.
அது எந்த பொது பலன் ஆனாலும் சரி, சரிங்களா? அந்த விதத்தில் நான் சொல்கிறது 10% தான். என்ன தூக்கி பேசினாலும் என்ன இறக்கி பேசினாலும் அது 10% தான். அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு, மாத பலனுக்கு, சரிங்களா? ஆனால் உங்கள் சுயஜாதத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொரு பலனும் திருமணம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்துன்னு சொல்லும்போது பேரலாக இந்த தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதான்னு பாருங்கள், இப்போ ஓடிக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். ஓடுனா அது 10லேருந்து 100 ஆயிரும், அது முழு பலனாயிரும், புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இப்போ அப்படி எடுத்து வச்சுட்டு பாருங்கள் நண்பர்களே. முதல்ல திருமண அமைப்புகளிலிருந்து தொடங்கிடுவோம். இந்த மாதம் திருமண அமைப்புகளுக்கு மிக சிறப்பான மாதம், தாராளமாக முயற்சியுங்கள். இந்த மாதம் முழுக்கவுமே கல்யாணத்துக்கான அமைப்பு சிறப்பாக உண்டு. ஸோ அந்த கல்யாண அமைப்புகள் உறுதி செய்யப்படுவது, நிச்சயிக்கப்படுவது அதெல்லாம் அந்த மாதம் உண்டு. உங்கள் ஜாதகப்படியும் 2 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்குமானால் உறுதியாக நடந்துடும். இல்லைங்க எனக்கு தசாபுக்தி நடக்கலை, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, நெருங்கி நெருங்கி வரும், பேச்சுவார்த்தை கிட்ட கிட்ட போயிட்டு இருக்கும், ஆனால் முடிவுக்கு வராது. புரியுதுங்களா? அவ்வளோதான் டிஃபரன்ஸ். தசாபுக்தி நடந்தால் உறுதியாக நடத்துகிறோம். ஆக திருமண அமைப்பு இந்த மாதம் உண்டு, முயற்சிக்கலாம். இரண்டாவது புத்திர பாக்கியமும் உண்டு. சின்ன சின்னதாக ஒரு சிலருக்கு மெடிக்கலுக்கு பிறகு கன்சீவ் ஆவாங்க, ஒரு சிலர் இயல்பாகவே கன்சீவ் ஆயிடுவாங்க. இருந்தாலும் ஒரு முறை இம்மாதம் பொதுவாகவே ஆடி மாதங்களில் குலதெய்வத்தை நிறைய பேர் வழிபாடு செய்கிறது வழக்கம். ஒரு முறை நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த மாதம் ஒருவேளை உங்கள் ஜாதகப்படி 5 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது 2 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சி வெற்றியை எட்டி தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை அமைப்புகளில் நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆக உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் புதிதாக வேலை கிடைக்கும். யாருக்கு 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தி இப்போ பேரலாக நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும், உறுதியாயிட்டு கிடைக்கும். அதுவும் முதல் 2 வாரமே வேலை கிடைக்கிறதுக்கான இந்த மாதம் முழுக்குமே சிறப்பாக உண்டு. முதல் 2 வாரத்தில் ரொம்ப பாசிபிலிட்டிஸ் அதிகம், நல்ல வேலையே கிடைக்கும். இப்போது வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுப்பீங்க, தசாபுக்தி 6 10 சம்மந்தப்பட்டு நடக்கலை, சின்னதாக வேலை கிடைக்கும், டெம்பரரியாக போயிடும், அல்லது நீங்களே பிடிக்கலன்னு வந்துடுவீங்க, இல்லைன்னா இழுத்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், கிட்ட கிட்ட போய் வந்துடுவீங்க. ஆனால் தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக கிடைச்சிரும். ஆக மொத்தத்தில் அந்த வேலை அமைப்பு சார்ந்து ஒரு அசைவு உண்டு இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் மிக விருத்தியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டம். ஆக இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் ஆடி மாதம் கன்னிராசினியர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு அற்புதமான நகர்வு உண்டு. தொழிலில் ஏற்றம் உண்டு. ஒரு சிலர் தொழில் தொடங்குவீங்க, ஒரு சிலர் தொழிலில் வளர்ச்சி அடைவீங்க, ஒரு சிலருக்கு தொழிலில் நல்ல வருமான ஓட்டம் காணப்படும். அற்புதமான ஏற்றம். உங்கள் சுய ஜாதகப்படியும் 2ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த வளர்ச்சி மிகச் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல ஃப்ளோ இருக்கும்.
நல்ல ஃப்ளோ இருக்கும், தொழில் மிக சிறப்பான ஓட்டத்தை பெறும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எங்கு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருமானத்தின் அடிப்படையில் சூப்பர். இந்த மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல வருமான ஓட்டம். அதுவும் குறிப்பாக தொழில் பண்ணுறவங்களாம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தை ஓடு ஓடுன்னு ஓடுங்க, உழை உழைன்னு உழைங்க. பொறுமையாக கூட காசு தட்டும், ஆனால் வந்து சேர்ந்துடும். எவ்வளவு முடியுமோ எஃபர்ட் போடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தொழில் சார்ந்து நல்ல வருமான ஓட்டத்தையும் பொருளாதார ரீதியான நல்ல வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. உங்கள் ஜாதகப்படியும் பாருங்க, 2ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த ஆடி மாதம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மிக சிறப்பு நண்பர்களே, நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும், நல்ல வருமானம், உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பன்மடங்காக கிடைக்கும். இப்போ தசாபுக்தி நடக்கலை, எப்பவும் கிடைக்கிறத விட ஒரு 5-10 கூட குறைய கிடைக்கலாம், அவ்வளவுதான். பெருசாக மாற்றம் இருக்காது. ஆனால் வருமானம்னு உண்டு, பெருசாக மாற்றம் இருக்காது. தசாபுக்தி நடந்துருச்சு, 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 10,000 ரூபா சம்பாதிப்பீங்க, அவ்வளவுதான். தசாபுக்தி நடக்கலை, ஆனால் கோச்சார் நல்லா இருக்குது, 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 20 ரூபா சம்பாதிப்பீங்க, அவ்வளவுதான். தசாபுக்தி நடந்தால் 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 100 ரூபாவே சம்பாதிச்சிடலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தசாபுக்தியும் நடக்குதுன்னா பேரலா உறுதியாக உழையுங்கள், வருமானம் சிறப்பு சிறப்பு சிறப்பு. சரி, கடன் அமைப்புகள். கடன் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் மட மட மடவென குறையும், மட மடன்னு குறையும். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் 3ஆம் இடம் 11ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியோ அல்லது 9ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியோ இப்போ நடக்குமானால், நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் கடன் தொந்தரவு நன்றாகவே குறைந்து விடும், ஆல்மோஸ்ட் குறைஞ்சிரும். சரிங்களா? வேகமாக குறைஞ்சிரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவை பலமிழக்கச் செய்து உங்களை வலுவடைய செய்கின்ற காலகட்டம் கன்னிராசினியர்களுக்கு. அதனை அடுத்ததாக நோய் தொந்தரவுகள். யாரெல்லாம் இந்த நோய் தொந்தரவுகளில் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அன்பு நண்பர்களே, அவர்களுக்கு இந்த காலகட்டம் நோய் தொந்தரவுகளின் வீரியம் குறைவது அல்லது நோய் குணமடைவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. யாருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் அவர்களுக்கு உடனடியாக நோயின் வீரியம் குறையும், நல்ல மருத்துவம் கிடைக்கும், நோய் தொந்தரவுகளிலிருந்து ஆல்மோஸ்ட் விடுதலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே வந்துருவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதம் தொழில் அமைப்புகளிலிருந்து பொருளாதார ஆரோக்கிய அமைப்புகள் வரை, பொருட்சேர்க்கை வரை அனைத்து அமைப்புகளிலும் சிறப்பாகவே உண்டு. பூர்வீக சொத்துக்கள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
யாருக்கெல்லாம் 5, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துகிட்டு இருக்கோ அவங்களுக்கு பூர்வீக அமைப்புகள் சார்ந்து இந்த மாதம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஆக மொத்தத்தில் இந்த மாதம் அனைத்து அமைப்புகளிலும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகின்றது. You are the lucky person in this month அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல மேன்மையான மாதம் இந்த மாதம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.